ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல் அணியாக பார்த்தீங்க அப்படின்னா RCB வந்து ELIMINATE ஆகுறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து ஆல்மோஸ்ட் கடைசி இடத்துக்கு வந்து RCB வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. 3 கேமில் பார்த்தீங்கன்னா RCB இது வரைக்கும் வந்து தோற்றுருக்காங்க. அதுவும் வந்து இந்த கேம், அதாவது லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு எதிரான கேம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த ஹோம் கிரவுண்டான சின்னசாமி கிரவுண்டில் தான் வந்து நடந்துச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆன லக்னோ பார்த்தீங்கன்னா 181 அடிச்சிட்டாங்க. சின்னசாமியில் 182 தான் டார்கெட் அப்படிங்கிறப்ப இதெல்லாம் வந்து சேஸ் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட் தான். இன்னொரு புறம் வந்து டீகாக்கை வந்து ஸ்டாப் பண்ண RCB வந்து மறந்துட்டாங்களா இல்லை ஏன் ஸ்டாப் பண்ண முடியலன்னு தெரியல, பிரித்து மேய்ஞ்சிட்டார் டீகாக்கு. அவருடைய அதிரடியான ஆட்டத்தினாலையும் கடைசி நேரத்தில் பூரனினுடைய அதிரடியான ஆட்டத்தினாலையும் தான் 181 அடிச்சிருப்பாங்க, 182 டார்கெட்டு. அந்த மாதிரி சூழலில் முதல் ஒரு 2-3 ஓவர் பார்த்தீங்கன்னா நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. Virat kohli டூப்ளசிஸ் ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப்பு போட்டு வந்து கொண்டு போனாங்க. பட் ஆனால் வந்து virat kohli பார்த்தீங்கன்னா 22 பந்தில் அவுட் ஆயிருப்பார். அதுவும் வந்து சித்தார்த், இவர் வந்து ஒரு டிபியூட் பிளேயரு, ஒரு கிளப் டீமுக்காக லோக்கல் போட்டிகளில் ஆடக்கூடிய ஒரு பிளேயரு. இவருடைய ஓவரில் பார்த்தீங்கன்னா virat kohli அவுட் ஆனார். virat kohli அவுட் ஆன உடனே அடுத்தது டூப்ளசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரன் அவுட் வந்து ஆயிருப்பார். ஜென்ரலாக கோலி மற்றும் டூப்ளசிஸ் ரெண்டு பேரும் ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஓடுவாங்க. இருந்த போதிலுமே டூப்ளசிஸ் ரன் அவுட்டு, ரெண்டாவது அதிர்ச்சி RCB ஃபேன்ஸுக்கு. அடுத்து பெருசாக எதிர்பார்த்த கிளென் மேக்ஸ்வெல் வந்து டக் அவுட்டு, கேமரான் கிரீனு 9 ரன்ல வந்து போல்டு. இந்த மாதிரி வந்து மெயின் தலைகள்லாம் அடுத்தடுத்து அவுட் ஆக ஒரு புறம் வந்து படிடார் மட்டும் வந்து அவரால் முடிஞ்சது என்னென்னமோ ட்ரை பண்ணார். பட் இருந்த போதிலுமே அது வந்து பெருசாக RCBக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். RCB பார்த்தீங்க அப்படின்னா படு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போதைக்கு 9வது இடத்துல இருக்காங்க. மும்பை இன்னும் பாயிண்ட்ஸ் கணக்கே ஸ்டார்ட் பண்ணல, அவங்கள விட்டுருங்க. மற்ற அணிகளுக்குள்ளே கம்பேர் பண்ணும்போது 9வது இடத்துல இருக்காங்க. பயங்கர மைனஸில் வந்து இருக்காங்க. 3 கேமில் வந்து தோத்துருக்காங்க. இதுக்கப்புறம் RCB வந்து கம்பேக் கொடுத்து ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப முடியாத ஒரு காரியம். நன்றி.